சோகமா இருக்கிறீங்க இல்ல பிரதர் ஏசப்பா கூட இருக்கிறாரா இல்லையா ஒண்ணுமே புரியல இவ்வளவு சோகமா இருக்கிறீங்க இப்போ என்ன ஏசப்பா அவன் கூட இருக்காரா தெரிஞ்சுக்கணும் ஆமா பிரதர் இப்ப நீங்க பாவம் செய்யறீங்க பாவம் செய்யும்போது போது உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு ஏற்படும் ஐயோ செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமா நீங்களே யோசிப்பீங்க உள்ளுக்குள்ள அடிக்கும் தொக்கு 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 தொக்குன்னு ஓகேவா இதுவே நீங்க பாவம் செஞ்சு முஸ்டா அப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க ஐயோ சென்டுமே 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 ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த உணர்வு உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் ஏசப்ப அவங்க கூட தான் பிரதர் இருக்கிறாரு இதுவே நீங்க பாவம் செய்யும் போது எந்த குற்ற உணர்வு உங்களுக்கு வரலனாலோ அல்லனா பாவம் தானே தட்டிவும் நம்ம செஞ்சிடலான்னு இந்த மாதிரி ஃபீல் உங்களுக்கு எப்ப வருதோ அப்போ நீங்க புரிஞ்சுக்கலாம் ஏஸ் அப்பா உங்க கூட இல்லைன்னு அதே போல எஸ் அப்பா யாரை விட்டும் தூரம் போக மாட்டார் பிரதர் ஓ அப்படியா அப்ப இப்ப வரைக்கும் எனக்கு குற்ற உணர்வு இருக்கு அப்ப ஏசப்பா என் கூட தான் இருக்காரு ரொம்ப நன்றி பிரதர் சொல்லி புரிய வச்சீங்க